Welcome to my channel. kuruvina. குகனிடம் ராமன் கூறியது என்ன? நீ என் தம்பி, லக்குவன் உன் தம்பி, சீதை உன் அண்ணி, இந்நில உலகம் முழுவதும் உனக்குரியது. நான் உன் ஏவலுக்கு பணிபுரியும் பணியாள். குகன் ராமனுக்கு செய்த உதவி என்ன? ராமன் கங்கையை கடந்து காட்டிற்கு செல்ல நாவாய் கொடுத்து உதவியவன். சடாயு யார்? அவன் மேற்கொண்ட செயல் யாது? கருடனின் அண்ணன் அருணனின் மகன் சகா சடாயு. ராவணன் சீதையை சிறையெடுத்த போது தடுத்து சண்டையிட்டு தன் உயிரை துறந்தவன். இராமாயணத்தில் சவரி செய்த செயல்கள் யாவை? சீதையை தேடி வரும் ராமனை சுக்ரீவனுடன் நட்பு கொள்ளுமாறு செய்தவள். காப்பியத்தின் போக்கில் திருப்பத்தை உருவாக்கியவள். ராமன் லக்குவன் இருவருக்கும் விருந்தளித்து உபசரித்தவள். சவரியிடம் ராமன் வினாவியது என்ன? தன்னையே நினைத்து தவமிருந்த சவரியிடம் இவ்வளவு காலம் நீ துன்பம் ஏதுமின்றி நலமுடன் இருந்தாய் அல்லவா என்று பரிவுடன் வினவினான். வீடணன் ஏன் ராமனிடம் அடைக்கலமானான்? சீதையை கவர்ந்தது தவறு என்று ராவணனிடம் கூறினான் வீடணன். கோபம் கொண்ட ராவணன் வீடணனை கடிந்தான். எனவே இலங்கையை விட்டு வீடணன் ராமனிடம் அடைக்கலமானான். ராமன் வீடணனுக்கு கொடுத்த உரிமை பற்றி கூறியது யாது? ஒளி பொருந்திய பற்களை உடைய அரக்கர் வாழ்வதும் ஆழமான கடல் நடுவே உள்ளதுமான இலங்கை அரசாட்சியை பதினான்கு உலகங்களும் எனது பெயரும் எவ்வளவு காலம் இருக்குமோ அவ்வளவு காலம் உனக்கே உரிமையாக கொடுத்தேன் என்று ராமன் வீடணனிடம் கூறினான். ராமன் குறிப்பிடும் எழுவரின் பெயர்களை எழுதுக. ராமன், லக்குவன், பரதன், சத்ருக்னன், குகன், சுக்ரீவன், வீடணன். பாடப்பகுதியில் கம்பராமாயணத்தில் இடம்பெற்றுள்ள காண்டங்கள் யாவை? அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், யுத்த காண்டம். பாடப்பகுதியில் இடம்பெறும் கம்பராமாயண பாத்திரங்களை குறிப்பிடுக. குகன், சடாயு, சவரி, சுக்ரீவன், வீடணன். சவரி குறிப்பு வரைக. ராமனிடம் மிகுதியான அன்பையும் பக்தியையும் கொண்டவள் சவரி. சீதையை தேடி வரும் ராமனை சுக்ரீவனிடம் நட்பு கொள்ளுமாறு செய்தவள் இவள். ராமன் அன்பளாகிய சவரியிடம் தாயிடம் காட்டும் அன்பை காட்டினான்.